ஸ்ரீ வேதவியாசாய நமக. தர்மத்தின் மூலம் வேதம், வேதோகில தர்ம மூலம் என்பது ஸ்மிருதி. வேதோ நித்தியம் அதீயதாம் ததுதிதம் கர்மஸ்வனுஷ்டீயதாம் என்பது ஆதிசங்கரரின் வாக்கு. அதாவது நான்கு புருஷார்த்தங்களுள் தர்மம்தான் முதலாவதாகும். முதல் படியை மிதிக்காமல் மோட்சம் என்கிற நான்காவது புருஷார்த்தத்தை அடைய முடியாது. ஆகையினால் தர்மத்தை கூறும் வேதத்தை நன்கு கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவரின் வாக்குப்படி வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மானுஷ்டானங்களை நன்கு தவறில்லாமல் செய்ய வேண்டும். வேதாத்தியனம் சிறிதளவாவது செய்ய வேண்டும். ஸ்வதர்மத்தை ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. வேதவிதே கில தத்தம் தத்தம், அதாவது வேத வித்துக்கு கொடுத்ததுதான் கொடுத்தது என்று பொருளாகிறது. புண்ணியத்தை சம்பாதிக்க இதுதான் ஒரு அரிய வாய்ப்பு. அப்படி ஒரு அரிய வாய்ப்பை வேத தர்ம சாஸ்திர பரிபாலன சபை குரோம்பேட்டையில் வேத சம்மேளனம் நிகழ்த்தி கொடுத்திருக்கிறது. ஈஸ்வர கிருபையினாலும் ஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் மற்றும் புதுப்பெரியவா அனுகிரகத்தினாலும் மற்றும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ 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 சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளின் பரிபூர்ண ஆசியுடனும் வியாழக்கிழமை 21/11/2024 முதல் ஞாயிற்றுக்கிழமை 24/11/2024 வரை இந்த வேத சம்மேளனமானது திரு S ராதாகிருஷ்ணன் அவர்களது இல்லத்தில் எண் 70 ராஜேந்திர பிரசாத் சாலை, நேரு நகர், குரோம்பேட்டையில் நடைபெறுகிறது. கர்மானுஷ்டானங்கள் நமது வாழ்க்கையில் இணைந்தது. அதனை முறைப்படி செய்யும் பொழுது முழு பலனையும் நாம் அடைய முடியும் என்பது மகர்ஷிகளின் கருத்து. இக்கருத்தை வலியுறுத்தும் வண்ணமாக காலை மாலை இங்கு வேத பாராயணங்களும் உபன்யாசங்களும் இந்த 4 நாட்களும் நடைபெறுகின்றன. அனைவரும் குடும்ப சகிதம் வந்து செவிமடுத்து பலனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த உத்தமமான கைங்கரியத்தில் அனைவரும் ஈடுபட்டு ஸ்ரீ வேதவியாசரின் அருளுக்கும் ஸ்ரீ ஆச்சாரியாளின் அனுகிரகத்திற்கும் பாத்திரர்களாகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வரும் 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று ஆவகந்தி ஹோமம் லோகக்ஷேமத்திற்காகவும் சர்வ ஜனங்களுக்கும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இல்லமும் தந்தருளும்படி இறைவனை பிரார்த்தித்து செய்யப்படுகிறது. சர்வே ஜனக சுகினோ பவந்து.